கண்ணில் ஓரழகு கையில் நூறழகு உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு என்னில் நீ அழகு நம்மால் யாவும் அழகே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்க தான் உங்க RobertMeena. இன்னைக்கு நம்ம சேனல்ல நீங்க வந்து என்ன vlog பார்க்க போறீங்க அப்படின்னா, நான் கிச்சனுக்குள்ள நிற்கும் போதே கண்டுபிடிச்சிருப்பீங்க சில பேரு, நான் ஏதாவது ரெசிபி வீடியோ தான் செய்ய போறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆமா, இன்னைக்கு நம்ம சேனல்ல நீங்க வந்து நான் கொலக்கட்டை செய்ய போறேன், அதை நீங்க பார்க்க போறீங்க. இந்த கொலக்கட்டை மாவு நம்ம வந்து டிமார்ட்ல வந்து வாங்கிட்டு வந்தோம். சரி, ஏதாவது வீட்டுல ஃப்ரீயா இருக்கும்போது செய்யலாம் அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு இருந்தேன். இன்னைக்கு தான் எனக்கு கொஞ்சம் நேரம் கிடைச்சிச்சு. அதனால சரி கொலக்கட்டை செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தம்பிக்கு செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு கொலக்கட்டை நான் வந்து செய்ய போறேன். தம்பி வந்து தூங்கிட்டு இருக்கான். எத்தனை மணிக்கு தூங்கினான் தெரியுமா? பத்து பத்து மணி இருக்குமா தூங்கினப்ப? பதினொரு மணிக்கு தூங்கினா. அப்ப மணி பாத்தீங்க ரெண்டு. இன்னும் தம்பி எந்திரிக்கல, தூங்கிட்டு இருக்கேன். சரி நல்லா தூங்கட்டும், நம்மளுக்கு தான் நிம்மதியான தூக்கம் இல்லை, அவனுக்காச்சும் தூங்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு டிஸ்டர்ப் பண்ணாம நானும் கருவாவும் கிச்சனுக்குள்ள வந்து வந்துட்டோம். ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்து இந்த பூர்ண கொலக்கட்டை வந்து செய்ய போறேன். நான் கொலக்கட்டை செஞ்சிருக்கேன். இந்த பால் கொலக்கட்டைன்னு சொல்லுவாங்கல்ல, இந்த குட்டி குட்டியா உருண்டை உருண்டையா இருக்கும்ல, அந்த மாதிரி அந்த மாதிரி பால் கொலக்கட்டை செஞ்சிருக்கேன். ஆஹ் ஆனா இந்த மாதிரி பூர்ண கொலக்கட்டை நான் செஞ்சதில்லை. இதுதான் ஃபர்ஸ்ட் டைமு. ஸோ வீடியோ ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நீங்க எப்படி செய்வீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நீங்க எப்பதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம ரெகுலரா போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். வீடியோக்குள்ள போயிடலாம். கொலக்கட்டைக்கு வந்து அந்த தண்ணி தெளிப்பாங்கல்ல, தண்ணி தெளிச்சு தானே மாவை பிசைஞ்சு வைப்பாங்க. அதனால தண்ணி தெளிக்கிறதுக்கு வந்து சுடு தண்ணி வந்து காய வச்சிருக்கேன். தண்ணி வந்து கொதிச்சிருச்சு. உப்பு இந்த இதுல போட்டிருப்பாங்களா போட மாட்டாங்களா ஒரு தடவை பார்த்துக்கோ. உப்பு சேர்த்து பிசைந்து கொள்ளுவோம். ஏன்னா நான் முதல்ல எல்லாம் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, ஒவ்வொரு ப பொடிகள் எல்லாம் உப்பு வந்து சேர்த்துருப்பாங்கல்ல, நான் அதை படிக்காம உப்பை வந்து போட்டுருவேன். உப்பு கச்சு போயிடும். இப்ப போக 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 பழகிடுச்சு. அதனால எந்த இது வாங்கினாலுமே உப்பு இருக்கா இல்லையான்னு பார்த்துட்டு பேப்பர்ல, அதாவது இந்த பாக்கெட் ஐட்டம்லாம் நம்ம வாங்கணும்னா அதுல உப்பு சேர்த்துருக்காங்களா சேர்க்கலையான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நான் அந்த மாதிரி அதுக்கு தகுந்த மாதிரி நான் வந்து உப்பு வந்து போட்டுக்குவேன். இப்போதான் தண்ணியை நம்ம வந்து ஆஃப் பண்ணியிருக்கோம், சூடாக இருக்கும், அதனால மாவு பிசைய முடியாது. இப்போ பூர்ணத்துக்கு நம்ம வந்து மண்டவெல்லத்தை வந்து இந்த மாதிரி நுணுக்கி நான் போட்டிருக்கேன். இதை நம்ம வந்து இப்போ பாகா காய்ச்சி எடுத்துக்கலாம். இதனாலதான் நான் மத்தியான நேரத்துல எந்த ஒரு இதுவுமே செய்யறது கிடையாது. பாருங்க, இப்ப வீடியோ ஆன் பண்ணி கரெக்டா ஒரு அஞ்சு நிமிஷம் கூட இருக்காது, வேர்த்து ஊத்து ஊத்துன்னு ஊத்திக்கிட்டு இருக்கு.
லைட்டாக நம்ம வந்து தண்ணி வந்து ஊற்றிக்கலாம். இப்போ மண்டவெல்லம் வந்து நல்லா வந்து தண்ணி மாதிரி வந்துருச்சு. ஏன் கட்டி கட்டியாக இருக்குது பார்த்தீங்களா? அதுவும் நல்லா இந்த மாதிரி தண்ணி மாதிரி வந்தோடனே நம்ம ஆஃப் பண்ணிட்டு வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். நான் வந்து இந்த வடச்சட்டியில வந்து கொழுக்கட்டை மாவு வந்து கொட்டி வச்சிருக்கேன். என்ன மீனா இத்துணூன் மாவுக்கு இவ்வளோ பெரிய வடச்சட்டியான்னு நீங்கள் வந்து நினைப்பீங்க. ஏன்னா எனக்கு இந்த வடச்சட்டியில விலாசமா இருக்கும், மாவு பிசைறதுக்கு செய்யறதுக்குலாம் விலாசமா இருக்கும். நான் மூணு பேர் தான் இருக்கோம். மூணு பேர்த்துக்கு சப்பாத்தி பிசைஞ்சாலுமே இந்த சட்டியில தான் போட்டு மாவு பிசைவேன். இது கொஞ்சம் இதா இருக்கும். நினைப்பீங்க இந்த சட்டியிலே எல்லா மாவும் ஒட்டிக்குமே அப்படின்னு. ஏன்னா மாவு கம்மியாக தான் இருக்கு. இப்போ நான் தண்ணியை தெளிச்சு இதை பிசைய போறேன். சூடா இருக்குங்க. ஏன் இந்த கொழுக்கட்டை மாவை சுடுதண்ணியில பிசையணும் அப்படின்னு சொல்றாங்கன்னா, ஏன்னா அந்த சூட்லயே அந்த மாவு வெந்துருமா. அதனால. ரிமோட்டா? ரிமோட் எடுத்து போ. இப்ப விளையாட தம்பி வந்து எந்திரிச்சிட்டான். கொழுக்கட்டை மாவு வந்து பிசைஞ்சாச்சு. ரொம்ப தண்ணியாவும் வராம ரொம்ப கெட்டியாவும் வராம கரெக்டான பதத்துக்கு நான் வந்து பிசைஞ்சு வச்சிருக்கேன். ஆஹ் நான் இந்த மண்டவலை வந்து காய்ச்சி வச்சிருக்கோம்ல, இதுல வந்து ஏலக்காயை வந்து தட்டி நுணுக்கி போட்டிருக்கேன். இதுல சில பேர் வந்து மாவு கூட போடுவாங்க, சில பேர் வந்து இந்த இந்த மாதிரி பாவுல வந்து பாகுல வந்து போடுவாங்க. நானும் பாகுல தான் போட்டிருக்கேன். இப்ப கருவா வந்து வீட்டுல தேங்காய் இல்லைன்னு சொல்லிட்டு கடையில போய் தேங்காய் வாங்கிட்டு வந்திருக்காங்க. இதை திருகி பாகை ரெடி பண்ணிட்டு நம்ம அந்த பூரணத்தை வச்சு கொழுக்கட்டை ரெடி பண்ணி இட்லி சட்டில வச்சு வேக வச்சு சாப்பிட வேண்டியதான். இப்போ நான் அந்த தேங்காயை வந்து திருக போறேன். தேங்காய் ரெண்டு மூடி திருகி வச்சிருக்கேன். ரெண்டு மூடினா ஒரு தேங்காய்னு சொல்லுவாங்கல்ல, ஃபுல் தேங்காவே நான் வந்து திருகி வச்சிருக்கேன். இப்போ நம்ம வந்து இதை வந்து ஃபில்டர் பண்ணிக்கலாம். ஃபில்டர் பண்ணிட்டு வடச்சட்டியை ஒரு கழுவு கழுவிட்டு நான் வந்து அடுப்புல வந்து வச்சிருக்கேன். ஏன்னா இதை இப்போ பூரணத்துக்கு ரெடி பண்ண போறோம். அதனால கழுவுனாலுமே பாரு இந்த பாகு வருது தெரியுதா? ஒட்டி இருக்க பாகெல்லாம் எப்படி வருது. எதுக்காக ஃபில்டர் பண்றது அப்படின்னா மண்ணு இன்னும் இருக்கும். ஏன்னா மண்டவளம் கருப்பட்டி இதெல்லாம் மண் அதிகமா இருக்கும். அதனால ஃபில்டர் பண்றது. இப்போ இந்த தேங்காய் பூவை அதில் கொட்ட போறோம். ஏன்னா மாவு கம்மி தான். எங்க எங்க வீட்டுல தேங்காய் எல்லாருமே திம்பாங்க. எனக்கே ரெண்டு முடி கொடுத்தாலும் பத்தாது. இந்த மாதிரி என்ன தேங்காய் வேணுமா? பொறு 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 சொல்லணும்ல சாமி. இங்க வருங்க, என் பிள்ளை தேங்காய் கேட்டு அழுகுறியான். இந்த சாமி இந்தங்கடி அழுவ கூடாதுங்கடி, இந்தங்கடி சரிடி. அதாவது எடு எடு என்ன எடு. தேங்காய் தண்ணி வந்து எப்பயுமே உடைக்கும் போது அவனுக்கு தண்ணி கொடுப்போம். இந்த தேங்காயில வந்து தண்ணி புளிச்ச மாதிரி ஸ்மெல் அடிச்சிச்சு. அதனால வேணாம் அப்படின்ட்டு வயிற்றுக்கு ஏதாச்சும் சொன்னா என்ன பண்றது அப்படின்ட்டு கீழே ஊத்திட்டோம். அந்த தண்ணி ஏண்டி எனக்கு கொடுக்கலன்ட்டு மூஞ்சி தூக்கிட்டு அழுதுட்டு உட்காந்துருந்தான். இப்ப வந்துட்டு கேட்டேன் வேணான்னு சொல்லிட்டேன். அவங்க அப்பா கூப்பிட்டாரு, வாடா தேங்காய் தின்னு தின்னுன்னு சொன்னாரு. அவன் திங்க மாட்டேன்ட்டான். அதனால சரி பிள்ளைக்கு வேணாம் போல இருக்கும் எல்லாத்தையும் கொட்டிட்டேன். அவன் எனக்கு தேங்காய் வேணும்னு உட்காந்து அழுகுறேன். பா நல்லா இருக்குங்க. அந்த ஏலக்காய் அப்புறம் மண்டை வெல்லம் தேங்காய் அதெல்லாம் போட்டோன்னே ஸ்மெல்லு வருது கம்ம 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 கம்ம. நல்லா இருக்கு. தேங்காய் மிட்டாய் மாதிரி இருக்குங்க. டேஸ்ட் பண்ணி பாருவா, கட் பண்ணிட்டு வா. என்ன மீனா வீட்டில் இருக்கும்போதெல்லாம் நைட் ட்ரெஸ் போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லி நினைப்பீங்க. நம்ம வந்து திருப்பூர் போயிருந்தப்ப வாங்கிட்டு வந்தது நூற்றி இருபது ரூபான்னு சொல்லி வாங்கிட்டு வந்தேன். சரி வீடியோக்காக போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கேன். இதுக்கு முன்னாடி நான் நைட்டி தான் போட்டிருந்தேன். இப்போ வீடியோக்காக நைட் ட்ரெஸ் நான் வந்து போட்டிருக்கேன். இதுதான் ரீசன். ஒரு நிமிஷம் கூட இந்த கிச்சனுக்குள்ள நிற்க முடியாது. பொட்டு இப்பதான் வரும்போது தான் வீடியோக்காக வச்சுட்டு இருந்தேன். பொட்டு கீழே விழுந்துருச்சு. வேர்த்து ஊற்றிக்கிட்டே தான் இருக்கும். ஸ்மெல் நல்லா வருதுல. இன்னொரு தேங்காய் கூட வாங்கிட்டு. நான் சின்ன வயசுல இருக்கும் போதெல்லாம் எங்க அம்மா அந்த மாதிரி வாரத்துக்கு ஒரு டிஷ் ரெடி பண்ணி கொடுப்பாங்க. ஒரு வாரம் கொலக்கட்டை, ஒரு வாரம் இடியாப்பம், ஒரு வாரம் ரவா லட்டு, ஒரு வாரம் புட்டு, அப்புறம் ஒரு வாரம் இந்த பருப்பு உருண்டை குழம்புன்னுலாம் சொல்லுவாங்கல்ல, அதெல்லாம் எங்க அம்மா அடிக்கடி வைப்பாங்க. உம் எனக்கு அதெல்லாம் செய்ய தெரியாது. ஆனா நான் வச்சிருக்கேன் பருப்பு உருண்டை குழம்புலாம் வச்சிருக்கேன் வச்சிருக்கேன் ஞாபகம் இருக்கா? பூர்ணம் ரெடியான உடனேயே ஆஃப் பண்ணிட்டு இந்த அச்சுல நம்ம அந்த எண்ணெயை தடவி கொலக்கட்டை மாவை வச்சு அதுக்கு மேல அந்த பூரணத்தை வச்சு சேப் சேப்பா இந்த மாதிரி அழகா வந்தோடனே நம்ம இட்லி சட்டில வச்சு வேக வச்சிடணும். ரெடி ஆயிடுச்சு. ஆனா இதுல வச்சா பத்தாதுன்னு நினைக்கிறேங்க. இந்த மாதிரி பேப்பரை கட் பண்ணிட்டு இதை நம்ம இப்படி வச்சு இதுல லைட்டா எண்ணெயை தடவி இது சாப்பிட்ற மாவுலம்மா தள்ளுமா. இதை நல்லா அப்படி சப்பாத்தி மாவாட்டம் நல்லா நசுக்கிக்கிட்டு அதுக்கப்புறமா இந்த பூர்ணத்தை எடுத்து வைக்க போறோம். வா தம்பி, வேர்த்து ஊத்துது.
என்னதுவா?
கொலக்கட்டைங்கிட்டு வா.
குழந்தைவா?
இல்லைங்க, நல்லாதான் வரும், நல்லாதான் வந்திருக்கு பாரு. ஓ my God, விழு ஏ விழு டாமி. அண்ணா விளையாட போயிட்டான். இட்லி சட்டில வந்து தண்ணியை வந்து கொதிக்க வச்சுட்டு நம்ம வந்து கீழே உட்காந்துக்கலான்ட்டு இங்க வந்துட்டோம். ஏன்னா ஃபேனை போட்டு விட்டுக்கலாம். இந்த ஃபேன்லேயே ரெண்டாவது காத்து வராது. நான் இங்கனக்குள்ள வாசப்படிக்கிட்ட உட்காந்தோம்னா காத்து வரும்ட்டு இங்கனக்குள்ள வந்துட்டோம். சரி போய் விளையாடு ஓடு, அம்மா செஞ்சுட்டு கொடு.
சாப்பிட்டு சாப்பிட்டு கொடு.
ம்
உப்பு நிறைய வரும்.
உட்காந்து காலி பண்ணணும்னு நினைச்சிட்டியா அவன்? அது மண்ணுல அந்த கை வைக்க கூடாது. இந்த கை மண்ணுல வச்சுட்டு இந்த கை தான் கழுவி இருக்கு, இந்த கையில சாப்பிடு. அழகா வருது, இங்கே பாருங்க, சூப்பரா வருது. சிக்கிட்டா சிக்கிட்டா பாக்குறதுக்கே அழகா இருக்கு. நாங்களா இதை பண்ணோன்ற மாதிரி இருக்கு. நான் கூட வராதுன்னு நினைச்சேன். இப்ப இதை மூடி வச்சிருவோம். வெந்துருச்சு, அதனால எடுத்து வச்சிட்டு இருக்கேன். ஒரு இது வச்சாச்சு, திருப்பி இன்னொன்று வைக்க போறோம். ஒரு தட்டு நல்லா வெந்து எடுத்துட்டோம். முடிஞ்சுச்சு. தமிழ்
இது வந்து சாமியலுக்கு
ஆமா, யாருக்கு சாம்பிளுக்கு?
எல்லாத்துக்கும் தான்.
ம் நான் எதிர்பார்த்ததை விட நல்லாவே வந்துருது. சூப்பராக இருக்கும். கொலக்கட்டை வந்து ஒரு ஈடு முன்னாடியே வெந்து எடுத்து பசங்களுக்கெல்லாம் கொடுத்துட்டு பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கெல்லாம் கொடுத்துட்டு நம்மளும் சாப்பிட்டதுல முடிஞ்சிடுச்சு. இது ரெண்டாவது ஈடு. இது எங்கள் மாமியார் வீட்டுக்கு கொஞ்சம், நம்மளுக்கு கொஞ்சம், ஆயாவுக்கு. திருப்பி எல்லாம் ரெண்டு ரெண்டு மூணு மூணு சாப்பிடலாம். வாங்க நீங்களும் சாப்பிடலாம். கொலக்கட்டை வந்து நான் எதிர்பார்த்ததை விட சூப்பராக வந்துருந்துச்சு. நான் கூட அந்த அச்சில் வராதோன்னு நினச்சேன், உண்மையிலே சூப்பராக வந்துருந்துச்சு. நாங்கள் அதை வந்து கடையில் வாங்கி சாப்பிட்ருக்கோம். பன்னெண்டு ரூபா ஒரு கொலக்கட்டை வந்து பன்னெண்டு ரூபா. ஆனால் ஒரு பாக்கெட்டில் இத்தனை கொலக்கட்டை எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு நாங்களும் கொஞ்சம் சாப்பிட்டு இப்போ இன்னொரு ஈடு வந்து வேக வச்சு எடுத்திருக்கோம். உண்மையிலே டேஸ்ட் நல்லா இருக்குது. நீங்கள் வீட்டில் ஃப்ரீயாக இருக்கும்போது வீட்டில் குழந்தைங்க இருந்தாங்க அப்படின்னா செஞ்சு கொடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பிளாக் நம்ம இதோட முடிச்சுக்கலாம். இந்த பிளாக் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.